அனைத்து ரோட்டரி சங்கங்களின் சார்பாக மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் பரணிதரன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வேலூர் மாவட்ட ரோட்டரி சங்கத்தின் ஆளுநராக உள்ளார். அவர் பதவியேற்கும் போது ஐயா அவர்களின் கனவு திட்டமான மரக்கன்றுகளை நடுவன் என்று உறுதிமொழி எடுத்து பதவியேற்ற ஜூலை ஒன்றாம் தேதி சுமார் ஒன்றரை லட்சம் மரக்கன்றுகளை வேலூரிலே நட்டார் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் சிறப்புரை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களே, ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ த்ரீ ஒன் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேலூர் என்பது ஒரு புரட்சிக்கான ஒரு ஊர். வேலூரில்தான் சிப்பாய் கழகம் தொடங்கப்பட்டது. சிப்பாய் கழகம் மூலமாக இந்த நாட்டிற்கு விடுதலை உருவாக்கக்கூடிய ஒரு சிப்பாய் கழகத்தை உருவாக்கிய ஊர் ஒரு வேலூர். அடுத்ததாக மருத்துவ புரட்சி. மருத்துவத்திலே வந்து சிஎம்சி என்ற ஒரு மருத்துவமனையை வந்து இங்கே தொடங்கி உலகளாவிய ஒரு மருத்துவத்தை தரக்கூடிய ஒரு தரமான ஒரு மருத்துவமனை வேலூரில் இருக்குது. மூன்றாவதாக கல்வியிலே புரட்சி. உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகமாக விஐடி அப்படி சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி புரட்சியை உருவாக்கிய நமது வேந்தருக்கு பாராட்டு விழா என்பது மிக மிக உன்னதமானது. ஆனால் இந்த விருது வழங்கியதால் எவருக்கு பெருமையா என்று கேட்டால் எவருக்கு பெருமை அல்ல, விருது வழங்கிய பல்கலைக்கழகத்திற்கு தான் பெருமை என்பதை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த விருதால் அந்த பல்கலைக்கழகம் பெருமை அடைகிறது. அப்படிப்பட்ட ஒரு விருதுக்கு சொந்தக்காரர் பல்வேறு முதல்வருடன் வந்து பல ஆண்டுகளாக தொடர்ந்து பயணித்து வருவார்கள். இதையெல்லாம் தாண்டி அவருடைய சிறப்பு என்று ஒன்றே ஒன்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழ் மீது அவர் கொண்டுள்ள பற்று, ஆர்வம். இன்றைக்கு வந்து தமிழிலே வந்து அவ்வளவு விஷயங்களை செய்கிறார்கள் என்று சொன்னால் வேந்தர் மட்டுமல்ல, நமது துணை சேர்மன் டாக்டர் ஜி வி செல்வம் அவர்களும் வந்து தமிழ் மீது பற்று கொண்டு இன்று இந்தியா முழுதும் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதுமே இந்த தமிழை வந்து பெரிய அளவில் எடுத்து செல்லக்கூடிய ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக வந்து நம்ம ரோட்டரி மாவட்டம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை வந்து நாம் எல்லாம் அவரோடு வாழ்கிறோம் என்பது நமக்கான பெருமை. இப்படிப்பட்ட நிகழ்ச்சியிலே வந்து நாமெல்லாம் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறோம் என்பது மிகப்பெரிய பெருமை. இப்படிப்பட்ட ஆளுமையை வாழ்த்துவதிலே உங்கள் பெரிய கரவொலியுடன் வாழ்த்துவதிலே பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம்.
இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.